ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். மத்திய அரசு ஊழியர்கள் எல்லாரும் இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த 8th pay commission. ஆனால் இந்த அறிவிப்பு வரத்துக்கு முன்னாடியே 2026 ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு டபுள் தமாக்கா காத்திருக்கு. ஆமாங்க, உங்கள் சேலரியில் மீண்டும் வந்து ஒரு அதிரடி உயர்வு இருக்க போது. டிஆர்எஸ் அலவன்ஸ் இப்போது 60% பார்த்தீங்கன்னா தொடப்போகுது. அது எப்படி சாத்தியம் கேட்டிங்கன்னா கணக்கு சொல்கிறவாங்க. இப்போதைக்கு மத்திய அரசு ஊழியர்களாக 58% பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் அலவன்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்க. வழக்கமாக வருஷத்துக்கு 2 முறை, அதாவது ஜனவரி ஜூலை மாதத்தில் டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து உயர்த்துவாங்க. இப்போ 2026 ஜனவரி மாதத்துக்கான கணக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. லாஸ்ட் நவம்பர் மாதத்துக்கான all India consumer price index உடைய குறியீடு வந்து 145.17 பாயிண்ட்ஸாக இருக்குது. இந்த ஃபார்முலா படி கணக்கு போட்டால் டிஆர்எஸ் அலவன்ஸ் 59.93% உயரும் சொல்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணால் கண்டிப்பாக 60% பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் அலவன்ஸ் கன்ஃபார்மாக இருக்குது இப்போ வரைக்கும். ஆனால் டிசம்பர் மாதத்துக்கான டேட்டா பிப்ரவரி முதல் வாரத்தில் தான் வரும். அதில் பாயிண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சுனாலும் ஒரு வேளை 3% வரைக்கும் டிஆர்எஸ் அலவன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக 2% டிஆர்எஸ் அலவன்ஸ் கன்ஃபார்மாக இருக்கா. அப்படி நடந்தால் மொத்த டிஆர்எஸ் அலவன்ஸ் 60% மாறிடும். இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து மார்ச் மாதத்தில் வெளியாகலாம் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி அறிவும் சேர்த்து மார்ச் மாதத்தில் வர வைக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 8th pay commission அமலுக்கு வரும்போது உங்களுடைய பேசிக் பே இன்னும் அதிகமாகும். அப்போது இந்த 60% டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் சேலரியில் சேர்றப்போ சம்பள உயர்வு இன்னும் பெருசாக இருக்கும். இது ஒரு முன்கூட்டியே கிடைக்கக்கூடிய ஒரு போனஸ் மாதிரின்னு சொல்லலாம். ஸோ 8th pay commission வர தாமதமானாலும் இந்த ஜனவரி டிஆர்எஸ் அலவன்ஸ் உயர்வு பார்த்தீங்கன்னா உங்கள் பேக்கெட்டை நிரப்ப ரெடியாக இருக்குது. கம்மிங் பிப்ரவரி மாதமோ இல்லை மார்ச் மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது விஷயமா உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.